வணக்கம் நண்பர்களே. ஈசா யோக மையம், ஜக்கி வாசுதேவ் என்று தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியிட்டு வந்தேன். இதெல்லாம் நம்மளுடைய அறிவு சார்ந்த தளங்களை விரிவுபடுத்துவதற்கான ஒரு கேள்வி தளமாகத்தான் அந்த வீடியோக்கள் பயன்பட்டன. சாரி, தொடர்ந்து அந்த வீடியோக்கள் பார்க்குறதுக்கும் அந்த என்னுடைய தொடர் வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இப்போது மனிதனுக்குள் புதைந்திருக்கிற அந்த பேரறிவு, அந்த பேராற்றல், அந்த ஆழ்மன சக்தியை கொண்டு பல்வேறு விஷயங்களை வாழ்வியல் அவன் அடைய முடியும் என்று உறுதியாக நம்பப்படுகிறது. இந்த ஆழ்மன சக்தியை வெளிக்கொண்டு வரக்கூடிய, நமக்குள் இருக்கிற அந்த பேரறிவை வெளி வெளிவரக்கூடிய பேரறிவு என்ற அந்த ஆற்றலை வெளி கொண்டு வரக்கூடிய பயிற்சிகள், முயற்சிகள், அதற்கான வழிகாட்டுதல்கள் இந்த ஈசா யோக மையத்தில் இருந்ததா என்பது நமக்கு தெரியவில்லை. நிறைய வீடியோக்களுக்காக வெளியிட்டிருக்கிறேன். அப்போது அங்கு என் அதை மாதிரி ஒரு வழிபாட்டு தலங்களுக்கு இணையாக மதிக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் வழிபாட்டு தலங்களுக்கும் மேலாக மதிக்கக்கூடிய ஈசா யோக மையம் போன்ற இடங்கள் மனிதர்களை நல்வழிப்படுத்தி இந்த பாதையில் செல்வதற்கு அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய பயிற்சிகளாகத்தான் இருக்க வேண்டும். அதை இன்னர் இன்ஜினியரிங், அவே அவேர்னஸ் எல்லாமோ பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாக அந்த அறிவை வெளிக்கொண்டு வரக்கூடியதா? ஏனென்றால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் முழுவதும் மனித ஆற்றலாக வடிவமைக்கப்பட்டு ஒரு மனிதனுக்குள்ளே அடங்கியிருக்கும் அந்த ஆற்றலை பயன்படுத்த வேண்டும் என்றால் அத்தனை எளிதான விஷயம் அல்ல. அது அன்றாட வாழ்க்கையில் பயிற்சி முறையாக, முயற்சி முறையாக, மிக ஆழமாக, நன்றாக கவனியுங்கள், மிக ஆழமாக எந்த சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்டு அவைகள் உருவகப்படுத்தப்பட்டு பின்பு பிம்பங்களாக மனதில் பதிய வைக்கப்பட்டு தனது லட்சியங்களை அடையக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த வழி, உயர்ந்த லட்சியங்களை, இலக்குகளை அடையக்கூடிய ஒரு உபாயம் அது. அதை மிக சாதாரணமாக அல்லது ஏதோ ஒரு பயிற்சி கட்டணம் கொடுத்தால் அதை நாங்கள் சில மணி நேரங்களில் சொல்லிக் கொடுப்போம் என்று சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. காரணம், இது போன்று தங்களுடைய நோக்கங்களுக்காக இந்த மனித ஆற்றலை வேறு வேறு பெயர்களில் பகுத்தறிவு முன்னாடி கூட வெளியே சொல்லியிருந்தேன், அது மாதிரி பயன்படுத்தி மக்களை தவறாக சித்தரித்து தவறான பாதைக்கு கொண்டு சென்றார்கள் என்பதை விட தவறாகவே அவர்கள் வழிநடத்தப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த வழிநடத்தலில் இருக்கிற குறைபாடுகளை களைவதற்கு தான் இந்த வீடியோ இந்த வீடியோக்கள். ஸோ அந்த பேரறிவு, அந்த பெருமாற்றல், அந்த பிரபஞ்ச சக்தியை மனிதனுக்குள் இருக்கும் என்பதையும் அது செய்யக்கூடிய அளவற்ற நன்மைகளை குறித்தும் தான் என்னுடைய தொடர் வீடியோக்கள் வருகிறது. தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.